Hello friends, welcome to Jenny Cooks. Friends, இன்னைக்கு கீரை கடையல் ரெசிபி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இந்த கீரை கடையல் பார்த்தீங்கன்னா வழக்கமாக நம்ம எப்பவும் பண்ணுறது தான். போடுற பொருள் எல்லாம் ஒன்றா இருந்தாலும் நம்ம செய்கிற விதம் வந்து கொஞ்சம் மாற்றணும். அந்த மாதிரி மாற்றும் போது கீரை கடையல் வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக இந்த மெத்தடில் நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். நான் இன்னைக்கு ஒரு நாலு பேருக்கு அளவாக நான் சொல்லியிருக்கேன். ஒரு நூறு கிராம் துவரம்பருப்பு எடுத்து அடுப்பில் வச்சுருக்கேங்க. அது கூடவே வந்து நல்லா கழுவிட்டு வச்சுக்கோங்க. அஞ்சாறு பல் பூண்டு, ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு சீரகம் போட்டு மொத்தமாக ஒரு அரை லிட்டர் தண்ணி மட்டும் போட்டுக்கோங்க. இதை வந்து ஒரு கொதி விட்டதுக்கு அப்புறமா ஒரு மூணு தக்காளி, நான் நாட்டு தக்காளி எனக்கு கிடைச்சது, அதனால அப்படியே முழுசாக கட் பண்ணாமே போட்டிருக்கேன். இதில் பூச்சிலாம் எதுவும் இருக்காது. கூடவே ஒரு மூணு பச்சை மிளகாயும் போட்டுக்கோங்க. போட்டுட்டு எப்பவுமே குக்கர் மூடி போடும்போது இந்த மாதிரி கொதி விட்டுட்டு அதுக்கப்புறமா நீங்கள் அந்த வெயிட்லாம் போட்டு விசில் விட ஆரம்பிங்க, அப்போ தான் நல்லது. இப்போ மீடியம் ஃப்ளேமில் ரெண்டு விசில் விட்டிங்கன்னா பருப்பு வந்து நல்லா பூ மாதிரி நல்லா வெந்து வந்துடும். நான் இன்றைக்கி சிறுகீரை கடையில் தான் நான் கடைய போகிறேன். இப்போ பாருங்கள், ரெண்டு விசில் வந்துட்டு அந்த ஸ்டீம்லாம் அடங்கினோடனே ஓப்பன் பண்ணால் பூ வந்து இந்த சாரி பருப்பு வந்து நல்லா பதமாக வெந்து வந்திருக்கு. இது அப்படியே இருக்கட்டும். இப்போ ஒரு மண் சட்டியில் கரைஞ்சோம்னா ரொம்ப அருமையாக இருக்கும். மண் சட்டியில் வேக வச்சோம்னா பருப்பு ரொம்ப நேரம் ஆகும், அதனால குக்கரில் வேக வச்சுக்கிட்டேன். தாளிக்கிறதுக்கு கொஞ்சம் ஆயில் விட்டு ஆயில் சூடானோடனே அரை டீஸ்பூன் கடுகு போட்டு உளுத்தம்பருப்பு கொஞ்சம் கடலைப்பருப்பு போட்டு பொரிய விட்டுக்கோங்க. மண் பாத்திரம் வச்சுக்கோங்க. இதில் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு சீரகம் போட்டுக்கோங்க. பருப்பு வேக வைக்கும்போது அரை டீஸ்பூன் போட்டோம். இது நல்லா பொரிஞ்சோடனே ஒரு நாலஞ்சு வரமிளகாய் காரத்துக்கு ஏற்ற மாதிரி போட்டு நல்லா பொரிய விட்டுக்கோங்க. அது கலர் சேஞ்ச் ஆனோடனே ஒரு நூறு கிராம் சின்ன வெங்காயம் உரிச்சிட்டு இடிச்சுக்கோங்க. இடிக்கிற கல் இருந்ததுன்னா இடித்து சேருங்க. நசுக்கி சேர்க்கும்போது தான் நல்லா டேஸ்ட் நல்லாயிருக்கும். இந்த வெங்காயம் வந்து நல்லா வதங்கணும். கூடவே கொஞ்சம் பெருங்காயத்தூள் போட்டுக்கோங்க. ஏன்னா பெருங்காயத்தூள் வந்து வெங்காயத்து கூட சேர்த்து வதக்கும்போது ரொம்ப அதிகமாக வதங்காது, அதனால வெங்காயத்து கூட சேர்த்து வதக்கிக்கோங்க. இப்போது நல்லா கீரை நல் அந்த இலையை மட்டும் பிச்சு வச்சுருக்கேன். இது வந்து சிறுகீரை, நல்லா அலசி எடுத்துக்கோங்க. அலசிட்டு கீரையை மட்டும் இது கூட சேர்த்துக்கலாம். நல்லா பிஞ்சு கீரையாக இருந்ததுன்னா ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு இந்த வெங்காயத்துக்கூடயே நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. அவ்வளோதான், இப்போ வதக்கியாச்சு. நீங்கள் சின்ன சின்னதாக கட் பண்ணி அப்படியே நீங்கள் ஒரு கொஞ்ச நேரம் வதக்கிட்டு கூட நீங்கள் பருப்பு ஆட் பண்ணிக்கலாம். உடனே நம்ம அப்படியே சாப்பிட்லாம். கீரையெல்லாம் அதிக நேரம் வேக வைக்கக்கூடாதுங்க, அதில் உள்ள சத்துக்கள்லாம் போயிடும். நீங்கள் இந்த அகத்திக்கீரை மட்டும்தான் நல்லா வேக வச்சு சாப்பிடணும். மற்ற கீரை எல்லாமே ஒரு கொஞ்ச நேரம் தான் வேக வைக்கணும். அதாவது ஒரு பத்து நிமிஷம் கால் மணி நேரம் அந்த மாதிரி. இப்போ கீரை ஒரு ரெண்டு நிமிஷம் வதக்கணுன்னே நம்ம வேக வச்சிருக்கிற பருப்பு தக்காளி இது கூட சேர்த்துக்கலாம். நம்ம சேர்த்துருக்கிற அந்த அரை லிட்டர் தண்ணி கரெக்டான அளவில் இருக்கும். இப்போ கீரை சேர்த்துட்டு நம்ம ரெண்டு நிமிஷம் வதக்கணும் இல்லைங்களா. இப்போ ஒரு அஞ்சு நிமிஷம் அல்லது ஒரு ஏழு நிமிஷம் அப்படியே லோ ஃப்ளேமில் வெந்துட்டு இருக்கட்டும். மூடி போடக்கூடாது. கீரை வந்து திறந்து தான் வேக வைக்கணும். அப்போ தான் ரொம்ப நல்லதுன்னு சொல்லுவாங்க. அது ஏன்னு வந்து நான் டீட்டெயிலாக நீங்கள் கேட்டிங்கன்னா அடுத்த வீடியோவில் வேணால் சொல்கிறேன்.
இது ஒரு ஏழு எட்டு நிமிஷம் அப்படியே மீடியம் ஃப்ளேமில் வெந்ததுன்னா சீக்கிரமாக வெந்துடும். இப்போ நல்லா வெந்துருச்சு, அவ்வளோதான். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. உப்பு போட்டதுக்கப்புறமா ஒரு மத்து வச்சு நல்லா கடைஞ்சிக்கலாம். இது அப்படியே கேஸ் ஸ்டவ் மேலே வச்சு கடையிறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். இறக்கி வச்சுட்டு ஒரு நல்ல துணி, ஒரு நல்லா கெட்டியான துணி வச்சு கீழே காலில் வச்சு தான் கடையணும். அப்போ தான் நல்லா கடைய முடியும். நான் நல்லா கடைஞ்சிட்டேன். இப்போ பாருங்கள், எடுத்து வச்சிட்டேன். அவ்வளோதான். இதை கொதிக்க வைக்கவோ ஏதோ வேணாம், அப்படியே நீங்கள் சாப்பிட்லாம். சூப்பரான கீரை கடையல் வந்து தயாராகிடுச்சு. இதே போல் நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். டேஸ்ட் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், ரொம்ப நல்லாயிருக்கும். நல்லா சூடான சாதம் மதியானம் லஞ்சுக்கு வந்து இதை வச்சுட்டு நல்லா இந்த கீரை கடையல் உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ தாராளமாக ஊற்றிட்டு இது கூட எந்த பொரியலும் நீங்கள் செய்யாதீங்க. அந்த அன்னைக்கு ஒரு அப்பளம், கொஞ்சமாக எலுமிச்சம்பழம் ஊறுகாய் அல்லது மாங்காய் ஊறுகாய், ஏதோ உங்களுக்கு பிடிச்ச ஊறுகாய் வச்சு சாப்பிடுங்க. சூப்பராக இருக்கும். Thank you.